தொழிலாளர்கள், தேயிலை தொழில் ஈடுபட்டு வரும் விவசாயிகள், தொழிலாளர்கள், தொழிற்சாலைகள் மற்றும் தொழிலாளர் குழந்தைகள் கல்வி பயில பல்வேறு உதவிகளை ஐநூற்றி இருபது கோடி மதிப்பில் தேயிலை வாரியம் வழங்கி வருவதாக தேயிலை வாரிய துணைத் தலைவர் ராஜேஷ் கூறினார்.
என்னுடைய பெயர் ராஜேஷ். நீலகிரி மாவட்டம் கோத்தகிரி தாலுக்காவை சேர்ந்தவர். தற்போது தேயிலை வாரியத்தின் இந்திய தேயிலை வாரியத்தின் துணைத் தலைவராக பொறுப்பு வகித்து வருகிறேன். தற்பொழுது தேயிலை விலையின் தூளின் விலை கடந்த வருடத்தை கடன் காட்டிலும் இந்த வருடம் ஆல்மோஸ்ட் சிக்ஸ்டீன் பர்சன்ட் பதினாறு சதவீதம் ஏற்றம் பெற்றுள்ளது. போன மாதத்தில் தனியார் தேயிலையில் கிட்டத்தட்ட முப்பது ரூபா வரை, ஹையஸ்டாக முப்பதா வரை தேயிலை இலைக்கு வார விலையாக பட்டுவாடா செய்யப்பட்டுள்ளது என்பது ஒரு மகிழ்ச்சியான தருணம். இதற்கு காரணம் என்னவென்றால், ஒன்று, இந்திய தேயிலை வாரியத்தின் முயற்சி தேயிலையை உற்பத்தியை ஊக்கப்படுத்துவதற்காகவும் தேயிலை விலையை மேம்படுத்தவும் தேயிலை வாரியம் பல முயற்சிகளை எடுத்துக்கொண்டிருக்கிறது. இந்த நவம்பர் வரைக்கும் எடுத்தீங்கன்னா தொண்ணூறு மில்லியன் கேஜி ஷார்ட்ஃபால், இந்தியாவின் தேயிலை உற்பத்தியில் ஷார்ட்ஃபால் இருந்ததால் நமக்கு இந்த விலை ஏற்றம் பெற்றுள்ளது. ஆனால் இதே போக்கு நிலவுமானால் அது சந்தேகமே. காரணம் என்னன்னா, இப்போ தேயிலையுடைய உற்பத்தி பெருகி கொண்டு இருக்கிறது. சவுத் இந்தியாவிலும் சரி, நார்த் இந்தியாவிலும் சரி பெருகி கொண்டு இருக்கிறது. பட் இருந்தாலும் தேயிலை வாரியத்தின் முயற்சியாக எல்லா வருடத்திலும் நடப்பது போல வட இந்தியாவில் டிசம்பர் ஒன்று முதல் தேயிலை உற்பத்தியை நிறுத்துவதற்கான ஆர்டர் இஷ்யூ செய்யப்பட்டுள்ளது. இன்றைய விலையை நாம் தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்றால் சிறு விவசாயிகள் நல்லதொரு தேயிலையை கொள்முதல் செய்து தேயிலை உற்பத்தியாளர்கள் அது ஒரு அவங்களுடைய குட் மேனுஃபேக்சரிங் ப்ராக்டிஸ் என்று கூறுவார்கள். அந்த ப்ரொடக்ஷனும் நல்லா செஞ்சு நல்ல ஒரு விலையை வாங்கி சிறு விவசாயிகளுக்கு அளிக்க வேண்டும் என்பது தேயிலை வாரியத்தின் நோக்கம். ஏன்னா கடந்த இருபது வருடங்களாக தேயிலைக்கு ஒரு நல்ல விலை இல்லாமல் இருக்கிறது. நீலகிரி மாவட்டத்தை பொறுத்தவரையில் தேயிலை நம்பிதான் ஜீவ இந்த நம்மளுடைய லைஃப் எக்கனாமி இருக்கு. ஸோ நமக்கு தேயிலை இல்லைன்னா எங்களுடைய எக்கானமி பாதிப்பாகும். டீ அண்ட் டூரிசம் மட்டும்தான் நீலகிரியில். ஸோ அதனால் நம்ம வந்து அது ஒரு நல்ல ஒரு விலைக்கு வேணும்னா எல்லா செக்டர் விவசாயிகள், உற்பத்தியாளர்கள், பையர்ஸ், புரோக்கர்ஸ் எல்லாரும் இணைஞ்சு இது செயல்பட்டால் மட்டும்தான் இதுக்கு ஒரு விடிவு காலம் கிடைக்கும் என்பது என்னுடைய நம்பிக்கை, கோரிக்கை. தற்பொழுது உங்களுக்கு ஏற்கனவே அறிந்தது போல நமது ஃபைனான்ஸ் கமிஷன் இதில் அப்ரூவல் ஆன பிரகாரம் கிட்டத்தட்ட ஐநூற்றி இருபது கோடி ரூபா இந்திய தேயிலை வாரியம் தேயிலை உற்பத்தியாளர்களுக்கும் சரி, சிறு விவசாயிகளுக்கும் சரி, லார்ஜ் குரோவர்ஸ்க்கும் சரி, லேபர்ஸ் எல்லாருக்கும் சேர்ந்து ப்ரொமோஷன் எல்லா ஆக்டிவிட்டிலையும் சேர்ந்து ஐநூற்றி இருபது கோடி ரூபாய் சாங்ஷன் ஆயிருக்கு. அதில் பர்டிகுலராக இப்போதைக்கு நம்மளுடைய தேயிலைய உற்பத்தி தேயிலை விவசாயிகள், சிறு விவசாயிகளாகட்டும், அதுபோல லேபர்ஸ் அவங்களுக்கும் அவங்களுடைய இந்த ரெண்டு செக்டாருடைய குழந்தைங்களுக்கு ஸ்காலர்ஷிப் ஸ்டைஃபண்ட், அதாவது எல் ஒன்று ஃபர்ஸ்ட் கிளா ஃபர்ஸ்ட்லேருந்து டென்த் வரைக்கும் இருக்கிற படிக்கிற குழந்தைங்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் ஸ்காலர்ஷிப்பு கொடுக்கறது. அது மட்டும் அல்லாமல் ஐ மீன் டென்த் வரைக்கும் இல்லை டுவெல்த் வரைக்கும் காலேஜில் வந்து இருபதாயிரம் ரூபாய் ஸ்காலர்ஷிப்பாக கொடுக்குறாங்க. அது மட்டும் அல்லாமல் நல்லா படிக்கிற குழந்தைகள் நல்ல ஒரு மார்க் எடுத்தீங்கன்னா அவங்களுக்கு ஐம்பதாயிரம் ரூபாங்கிற ஒரு ஸ்காலர்ஷிப்பும் தேயிலை வாரியம் தற்போதைக்கு விவசாயிகளுக்கு மற்றும் லேபர்ஸ்க்கும் கொடுக்குது. இது ஒரு நல்ல ஒரு முயற்சி. அது மட்டும் அல்லாமல் இப்போதைக்கு நமது பாரத பிரதமரின் நோக்கமான பத்தாயிரம் எஃபிஓங்கிற ஒரு நோக்கத்தை, ஒரு குறிக்கோளை வைத்து இங்க இருக்கிற எஃபிஜி எஃபிஓஸ் அவங்களுக்கு தேயிலை வாரியம் மூலமாக அ- அறுவடை இயந்திரம், அதாவது பிளக்கிங் மிஷின் மற்றும் ப்ரூனிங் மிஷின், கவாத்து பண்ணுற மிஷின், இது ரெண்டும் நம்ம கொடுக்குறோம். அது மட்டும் அல்லாமல் எஃபிஓஸாக இருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு ஒரு ஷெட்டு, அவங்க எல்லாமே ஒருங்கிணைஞ்சு ஒரு நல்ல ஃபேக்ட்ரிக்கு ஒரு நல்ல இலையை கொண்டு போகிறதுக்கு ஒரு வாய்ப்பு உருவாக்கி கொடுத்து, அவன் அந்த தேயிலை கொள்முதல் பண்ணுறதுக்கு ஒரு ஷெட், அது மட்டும் அல்லாமல் ஒரு பிக்கப், ஒரு ரிவால்விங் ஃபண்ட், இது மூணையும் வந்து நம்ம வந்து அவங்களுக்கு ஆஹ், கொடுக்குறோம்.